ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் முள்ளங்கி சாம்பார் வாங்க செய்யலாம்.
இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் வைக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ முள்ளங்கி, 2 தக்காளி, ஆஸ் யூஷுவல் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம்.
சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அது எந்நேரம் கிடைக்காது.
ஆனால் நான் வந்து இருக்கும்.
அது
அது நம்ம டைமுக்கு காலையில் நம்ம கடகடக்குன்னு செய்யும்போது அதெல்லாம் உரிக்கிறதுக்கு நேரம் ஆகும். இதுக்கு தாளிக்கலாம். இப்போது ஒரு 3 ஸ்பூன் போதும். இந்த ஸ்பூனில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், அது போதும். இதுக்கு வந்து பெருங்காயம். இப்போது முன்னாடியே நான் வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ நான் வந்து அரை லாக் பருப்பு போட்டேன். ஏன்னா 100 கிராம் பருப்பு இது. அதுக்கு தகுந்த போல் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தகுந்த போல் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சிம்பிளாக செய்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து பெருங்காயம் போட்டு நல்லா பொரிச்சிடுச்சு. இதில் வடகம் போட்டுக்கலாம். வடகம் போட்டதுக்கப்புறம் இந்த வெங்காயம் இதில் ஒன்றா போட்டு வதக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே முள்ளங்கி போட்டுக்கலாம். இந்த சாம்பார் வந்து உங்களுக்கு குக்கரில் இல்லை காய் பருப்போடு போட்டு காயம் போட்டு ஒரு 2 விசில் வந்துச்சுன்னா இது குழம்பு தனியாக கொதிக்க வச்சுட்டு இது கொதிக்கிறதுக்குள்ளே இது 2 விசில் வரும். காயெல்லாம் நல்லா வெந்து போகும். அப்புறமா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சீக்கிரமாக முடியும். இது இந்த புளியில் இந்த காயெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வேகும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் நான் செய்கிற மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றது நல்லா டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றது நல்லா புரியும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. நான் சொன்ன மாதிரி இது பார்த்தீங்களா, மிளகாத்தூள் வந்து தனியாக மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. தனியாக மிளகாயெல்லாம் மிளகாத்தூள் தனியாக தனித்தனியாக எல்லாமே 1 கிலோ மிளகாய்க்கு வந்து 1/2 கிலோ தனியாக. எல்லா சமையலுக்கும் இதுவே தான். பொரியல் பண்ணாலும் குழம்பு வச்சாலும் எதுக்கு வேணுமென்னா எல்லாத்துக்குமே இதே பவுட்ரு மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
நான்வெஜ்ஜுக்கு
இப்போ தக்காளி எல்லாம் வதங்கி போச்சு நல்லா. இது பருப்பில் போட்டு வேக வச்சுக்கலாம், சீக்கிரமாக முடியும் நமக்கு. ஒரு 2 விசில் வரக்குள்ளே இந்த கொதிக்கும் இந்த தண்ணி, புளி தண்ணி. முள்ளங்கி, வெறும் முள்ளங்கி போட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார்.
இப்போது இதுக்கு உப்பு இதில் போட்டுக்கிறோம். புளி தண்ணியிலே உப்பு போட்டுருக்குறோம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து மஞ்சள் இது மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டேன் சாம்பாருக்கு, போதும். ரொம்ப காரம் இருக்காது. உப்பு இதில் போட வேணாம், புளி தண்ணியில் போட்டுருக்கிறதுனால. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் ஏற்கனவே, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பருப்பு வேகும் போதே மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி புளி தனியாக ஒரு ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. நமக்கு சீக்கிரமாக சாம்பார் செய்யணும்னாக்கா இந்த புளி தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இது வந்து 2 விசில் வந்துடும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா லாஸ்ட்டில் கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். பார்த்தீங்களா, இந்த பருப்பில் இந்த காய் போட்டு உப்பு மஞ்சத்தூள் இதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான். இதை புளி தண்ணியில் வந்து உப்பு போட்டு இது கொதிக்கட்டும்.
அது அந்த புளி ரசத்தில் வந்து வெறும் உப்பு தான் போட்டிருக்கு.
இதுக்குள்ளே ஆமாம், இதில் வந்து
மற்ற மிளகாத்தூள் மஞ்சள் எல்லாம் வந்து இந்த பருப்பில் போட்டிருக்கு.
ஏன்னா இதில் உப்பு போட்டோம்னா காய் ரொம்ப உப்பாயிடும்.
ம்
உப்பு இல்லாமல் வேக வச்சுட்டு அப்புறமா சாம்பார் இந்த தண்ணியில் நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணோம்னா காய் வந்து சூப்பராக இருக்கும்.
ம்
நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். 2 விசில் வரணும். பருப்பு நல்லா
2 விசில் வந்துடுச்சா?
2 விசில் வந்தது, நல்லா வெந்து போச்சு. பார்த்துக்கோங்க. இப்போது இது சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. காயோட பருப்பு சேர்த்து ஒரு ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. தாளிச்சது 2 விசில் வரட்டும். இது முள்ளங்கி, அதனால தான் 2 விசில்.
ம்
நீங்கள் முருங்கைக்காய் கத்திரிக்காய் அன்றது வந்து விசில் வைக்கணுன்றது இல்லை.
ம்
இல்லை வச்சா கூட ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து ரொம்ப நேரம்லாம் வேகாது இல்லையா, கொஞ்சம் நேரத்தில் வெந்து போயிடும்.
அது மூடு வைக்காம சாதாரணமாக கூட இது பண்ணு
இது வந்து இல்லாமல் நீங்கள் இது குக்கர் வந்து விசில் வைக்காம கூட சும்மா வெறும் பருப்பில் போட்டு நம்ம அப்பப்போ கிளறிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் வெந்து போயிடும். இப்போ வந்து இதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி.
அந்த புளி ரசத்தில்.
பார்த்தீங்களா, இதுதான் முள்ளங்கி சாம்பார். நாங்கள் வந்து சாம்பார் இப்படி தான் வைப்போம். நான் எப்படி செய்கிறேன்ன்றது தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். எங்கள் வீட்டு சமையல்.
இப்போ சாம்பார் பவுடர் போடணும் இல்லை இதில்?
ஆமாம், போட்டுக்கலாம்.
இப்போது
இது வரைக்கும் ஜென்ரலாக எல்லோரும் செய்கிற மாதிரி.
ஆமாம், எல்லோரும் செய்யறது வந்து சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி புளி தண்ணியிலேயே காயெல்லாம் வதக்கி போட்டுடுவாங்க.
இப்போ எக்ஸ்ட்ரா வந்து அந்த பவுடர். ம்
அந்த புளி தண்ணியோடு அந்த காயெல்லாம் வெந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காய் வந்து புளிப்பாயிடும் டேஸ்ட்டு. இப்போ தனியாக நம்ம காய் வேக வச்சுட்டு இதில் மிக்ஸ் பண்ணோம்னா இந்த காய் வந்து ரொம்ப புளிப்பு உப்பு இல்லாமல் நல்லா இருக்கும்.
ம் ம்
இப்போ இது ஒரு கொதி வந்தது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது கருவேப்பிலை கொத்தமல்லி ஆஸ் யூஷுவலாக. இதுக்கு வந்து சாம்பார் பவுடர். இது இந்த சாம்பார் பவுடர் வெறும் வாசனைக்காக தான், ஸ்மெல் நல்லா ஸ்மெல்லு வரும், எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும்.
டேஸ்ட்டு வரும்.
ஆஸ் யூஷுவலாக எல்லாருமே போடுற மாதிரி புளி கரைச்சி தண்ணியில் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு சாம்பார் வைக்கிறது, பெருங்காயம் போட்டு. இந்த பவுடர் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் போதும். 2 ஸ்பூன் போட்டு இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நிறைய நேரம்லாம் வேண்டாம், பொங்கிடும். பருப்பெல்லாம் போட்டுருக்கேன் இல்லைங்களா. இப்போ இதுதான் சாம்பார், முள்ளங்கி சாம்பார். நான் முள்ளங்கி போட்டிருக்கேன். உங்கள் விருப்பம் காய் வந்து இந்த சாம்பார், சொரக்காய் சாம்பார், பெங்களூர் கத்திரிக்காய் சாம்பார், எல்லா சாம்பாருக்கு வந்து எல்லா சாம்பாருக்கும் மெத்தடு வந்து இப்படி தான் நாங்கள் செய்யறது.
எல்லா சாம்பாருக்கும் எல்லா காய் சாம்பாருக்கும் இதே மெத்தட்
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றது தெரியும்.
அருமையாக இருக்கும்.
நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் 1 கிலோ காஞ்ச மிளகாவுக்கு 1/2 கிலோ தனியாக போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒன்றா மிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்குமே அதுவே யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். ஓகே, இதே மாதிரி சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.